எங்க ஒரு சாப்பிட்ற போட்டி நடத்துறாங்க. அப்போ ஒரு பொண்ணு இதுல கலந்துக்கிட்டு வேகமா சாப்பிட்டுட்டே இருக்கா. டக்குன்னு இந்த ஃபுட்டை சமைச்சு வச்சவரு வேகமா ஓடி வந்து இந்த பொண்ணு சாப்பிடுற ஃபுட்டை மட்டும் எடுத்துறாரு. என்னாச்சு உங்களுக்கு டைம் ஆகுது, ஏன் இப்படிலாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறா. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ரேடியோ ஆக்டிவ் வேஸ்ட் வாட்டர் மூலமா இந்த ஃபுட்டு கண்டாமினேட் ஆயிடுச்சு, சாரி மேடம்ன்றாரு. இதை இப்ப கேட்டதுக்கு அப்புறமா தான் இந்த பொண்ணுக்கு அப்படியே லேசா தலைவலிச்சு மயக்கம் வர மாதிரி இருக்கு. அப்ப எல்லாரோட தலைக்கு மேலே ஏதோ பெர்சன்டேஜ் மாதிரிலாம் காட்டுது. இந்த பொண்ணுக்குமே ஒன்னும் புரியல. அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஏன் இவ தலைக்கு மேல பாத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இந்த விஷயம் வெளியே லீக் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு சொன்ன காசை விடவே எக்ஸ்ட்ராவா கையில காசை கொடுத்து அமுச்சு வச்சிடறாங்க. இந்த காசை லாட்டரியில போட்டலாம்னு சொல்லிட்டு லாட்டரி கடைக்கு வந்து பாக்குறா. அப்ப அங்க வந்து பார்த்தா எந்த லாட்டரியில எவ்வளவு அமௌண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இவளால அசால்ட்டா பார்க்க முடியுது. அந்த லாட்டரியை மட்டும் வாங்கி இவ அசால்ட்டா 8 லட்சத்துக்கு மேல வின் பண்ணிடுறா. இப்ப மறுநாளே பழங்கால பொருளா விக்கிற ஒரு ஷாப்புக்கு போறா. அங்க இவளுக்கு முன்னாடி ஒரு பெரிய பணக்காரன் வந்துட்டு இவ எதெல்லாம் சூஸ் பண்றாலோ அதெல்லாம் அவன் வாங்குறான். இவளுக்கு செம காண்டாயிடுது. அப்ப கண்ணாடிக்குள்ள இருக்க ஒரு சின்ன ஜாடியை பார்த்து எனக்கு வேணும்னு சொல்லி கேக்குறா. அப்ப அந்த பணக்காரன் இதெல்லாம் ஒர்த்தே கிடையாது, நான் அதெல்லாம் வாங்கவே மாட்டேன்றான். இந்த பொண்ணு அதை வாங்கிட்டு அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணி அதை இவளுக்கு சொந்தமாக்குனதுக்கு அப்புறம் அந்த ஜாடியை நல்லா கொஞ்சம் பூத கண்ணாடி எல்லாம் யூஸ் பண்ணி திருப்பி பாருங்கன்னு சொல்றா. இப்ப அந்த ஓனரே பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகி போறாரு. ஏன்னா அதோட விலை கிட்டத்தட்ட 100 கோடிக்கும் மேலயும். உடனே ஓனரு, சாரி மேடம், நாங்க பார்க்காம ரேட்டு கம்மியா சொல்லிட்டோம், இதோட ரேட்டு 70 கோடி, நீங்க கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்கன்னு சொல்றாரு. உடனே இந்த பொண்ணு அக்ரிமெண்ட் எடுத்து சைன் பண்ணதை காமிச்சு இது எப்பவும் என்னோட பொருளாயிடுச்சு, சோ நான் வைக்கிறதா ரேட்டுன்னு சொல்றா. அந்த பணக்காரனும் என்கிட்ட இதை கொடுத்துட்டு நான் உனக்கு 5 கோடி கொடுக்குறேன்னு சொல்றான். அதுக்கு இவ 200 கோடி கொடுங்க, நான் இதை கொடுக்குறேன்னு சொல்றா. இதை கேட்ட ஷாப் ஓனர் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு எது இந்த இத்து போன ஜாடிக்கு 200 கோடியான்னு சொல்லி கேட்டுறான். நான் சொல்றதா ரேட்டு, இல்லைன்னா யாருக்கும் கிடைக்க வேணாம்னு சொல்லிட்டு இவ கடைசியில கீழே போட்டு உடைச்சிடுறா.